மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் 4, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 63. வாழ்க்கை துணைக்கான விதிகள் 13. இருவருக்கும் ஒரே குறிக்கோள். முதன் முதலில் சந்தித்து காதல் வயப்பட்ட போது அனைத்தும் சுலபமாக தோன்றியது. காதலை பற்றிய எல்லாம் நமக்கு தெரியும், காதலை பற்றிய எல்லாம் நமக்கு தெரியும் என்று நினைத்தோம். இருவருக்கும் பொதுவானவைகள் அதிகம் இருந்தன. எல்லாம் சுலபமாகவே இருந்தன. அனைத்தும் நம் உள்ளுணர்வுகள் சொல்வது போல இயற்கையாக தோன்றியது. ஆமாம், நீங்கள் நிச்சயமாக நமக்கு ஒரே மாதிரியானவை சில தேவை. நாம் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் இல்லையா? நிச்சயமாக வாழ்க்கை என்னும் இந்த நெடும் பாதையில் நாம் இருவரும் ஒன்றாகவே பயணம் செய்ய இருக்கிறோம். தவறு தவறு தவறாக சொல்கிறோம். நெடுஞ்சாலை சில இடங்களில் பிரிந்து வேறு இடங்களை நோக்கி செல்லும். நீங்கள் கவனமாக இல்லை என்றால் மற்றவரை நீங்கள் உங்கள் பார்வையிலிருந்து இழக்க நேரிடும். ஒரே பாடல் வரிகளைத்தான் பாடுகிறோமா என்பதை அடிக்கடி சரி பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரே திசை நோக்கித்தான் பயணிக்கிறோமா, ஒரே பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறோமா என்பதை சரி பார்த்து கொள். ஆகவே உங்கள் இருவருக்கும் பொதுவான குறிக்கோள்கள் என்ன? எதை நோக்கி பயணம் செய்வதாக நீங்கள் இருவரும் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள்? இல்லை, இந்த இடத்தில் பதில் சொல்ல நீங்கள் யோசிக்க கூடாது, யூகிக்கவும் அனுமானிக்கவோ கூடாது. உங்கள் துணைவர் உங்கள் இருவரின் பொதுவான நோக்கமாக நினைத்து கொண்டிருப்பது என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? அதே போல் நீங்கள் என்ன நோக்கங்களை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? சமயங்களில் அவை வெவ்வேறு உலகங்களில் இருக்கக்கூடும், அல்லது அவை மிக நெருக்கத்தில் இருக்கலாம். நீங்கள் கேள்வி கேட்டால் மட்டுமே இதை தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு பொது நோக்கங்களுக்கும் பொதுவான கனவுகளுக்குமான வித்தியாசம் தெரிந்திருக்க வேண்டும். நமக்கு கனவுகள் நிச்சயம் உண்டு. கடல் அருகே காட்டேஜ், உலக சுற்றுப்பயணம், பெராரி கார், மலை மேல் வீடு, முழுவதும் நிரப்பப்பட்ட ஒயின் அறை, ஒலிம்பிக் நீச்சல் குள மாதிரி ஒன்று, இப்படி எத்தனையோ. ஆனால் நோக்கங்கள் வேறு. நல்ல குழந்தைகளை பெறுவது, ஊர் சுற்றி பார்ப்பது, விருப்ப ஓய்வு பெற்ற வசதியான ஊரில் எஞ்சிய காலத்தை கழிப்பது, குழந்தைகளை உற்சாகமாக இயல்பாக வளர்ப்பது, இருவரும் இணை பிரியாமல் வாழ்வது. நீங்கள் என்றாவது ஒரு நாள் பெற விரும்புவது கனவுகள். நோக்கங்கள் என்பவை நீங்கள் இருவரும் இணைந்து செய்து கொண்டிருப்பது. கனவுகள் உங்கள் இருவரில் யாராவது ஒருவர் அடைய வேண்டும் என விரும்புவது. நோக்கங்கள் என்பன உங்கள் இருவருக்கும் தேவைப்படும் பொதுவான குறிக்கோள்கள். ஏனெனில் துணைவர் இதில் பங்கு பெறவில்லை என்றால் நோக்கம் பொருளற்றது ஆகிவிடும். இந்த விதி ஒரு மறுபரிசீலனை. அதற்கு நீங்கள் உங்கள் துணைவருடன் பேச வேண்டும், உரையாடல் செய்ய வேண்டும். நீங்கள் இருவரும் எங்கே சென்று கொண்டிருப்பதாக நினைக்கிறீர்கள், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், அப்படியே எல்லாவற்றையும் புரட்டி போட்டு பார்க்க வேண்டும் என்பதில்லை. சாதாரணமாகவே இருக்கலாம். அடிப்படையில் நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா என பார்த்து கொண்டால் போதும். பெரிய ஆராய்ச்சி எல்லாம் வேண்டாம். சில எளிமையான கேள்விகள் மூலம் சரியான பாதையில் செல்கிறோம் என உறுதி செய்து கொள்ளுங்கள், போதும். நாளை சந்திப்போம்.